வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் பார்ட்டி வேர். அதாவது அஹ், பெரும்பாலும் என்ன அப்படின்னா பெண்களுக்கான கலெக்ஷன்ஸு நிறையா இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஆண்களுக்கான கலெக்ஷன்ஸையும் காமிக்க வேண்டியது நம்முடைய கடமை. காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு வாடிக்கையாளரும் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸுக்கு ரொம்பவும் முக்கியம். அதனால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜென்ஸுக்கான புது கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்காக நான் காமிக்க இருக்கேன். பெரும்பாலும் என்ன அப்படின்னா புது கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், மாற்றம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது ஒரு மாற்றம், புதுசு புதுசாக ஏதாவது ஒரு டிசைன், புதுசாக ஏதாவது ஒரு கலர், இப்படி நிறைய புது வரவுகள் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் தினமுமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. புது வரவுகள் வராத நாட்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த டிசைன் தான் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய மாடல். இதில் நிறைய கலர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. பெரும்பாலும் நீங்கள் ஆரம்பத்தில் இருக்கக்கூடியது குறிப்பிட்ட சில கலர்கள் தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கலருக்கும் இன்னொரு கலருக்கும் மேட்சிங் பண்ணி மேட்சிங் பண்ணி நிறைய புது புது டிசைன்ஸ், புது புது கலர்கள் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி வண்ணங்களின் ஒரு வானவெள்ளை ஏற்படுத்தும் அளவிற்கு தொழில்நுட்பம் பெருகிட்டது. அந்த தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற் போல, அந்த கால ஓட்டத்திற்கு ஏற்றாற் போல நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. அப்போது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் தன்னை புதுப்பித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கஸ்டமர்னால ஏற்பட்டிருக்கு. அந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுமாறு வாடிக்கையாளர்களை கேட்டுக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். புதுசாக ஏதாவது ஒரு மாடல் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் எங்கேயும் தேட வேணாம், வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸுக்கு வாங்க. நாளைக்கு ஒரு வீடியோவை பார்ப்போம். நன்றி.